Episode twenty eight. நாங்கள் இங்கே இருக்க எல்லாருக்கும் மேக்கப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தியா பாப்பா, சஞ்சீவ் எல்லாருமே கையில் ஒரு தட்டோடு வந்து நின்னாங்க. இதை பார்த்த கெவின், எது மேக்கப் பண்ண போகிறீங்களா? அங்கே பாருங்கள், கணேஷ் நல்லா தூங்கிட்டு இருக்கான், அவனுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே ரெண்டு மூணு பெரிய மனுஷங்க பேசிகிட்ருக்கோம், என்ன தூக்க வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி பாவம் செவனேன்னு தூங்கிட்டு இருந்தவனை முகத்தில் தண்ணியை ஊற்றி எழுப்பி விட்டுருச்சுங்க இந்த குட்டி சாத்தானுங்க. அவனும் பதறி எழு எழுந்திருச்சு ஏண்டா அப்படின்னு கேட்க, இங்கே தான் நாங்கள் மூணு பெரிய மனுஷங்க பேசிகிட்டு இருக்கோம்ல, என்ன தூக்கம், மரியாதை தெரியாத பையன் அப்படின்னு சொன்னவும், ஓஹோ நீங்கள் மூணு பேரும் பெரிய மனுஷங்க, நேற்று பெஞ்ச மழையில் முளைச்ச காளான் நீங்கள் பாரு, ரெண்டு அடி கூட வளரல, அதுக்குள்ளே என்ன பேச்சு பேசுது பாரு அப்படின்னு சொல்லவும் கெவின் சிரித்தான். அப்புறமா, பாப்பா இப்போ நீங்கள் மேக்கப்பெல்லாம் பண்ணி விளையாடினீங்கன்னா உங்களோட அம்மாக்கள் உங்களை பயங்கரமாக அட்டாக் பண்ணுவாங்க. ஒன்று பண்ணலாம், நான் உங்களுக்கு ஒரு ரூம் நிறைய பலூன் ஊதி தரேன், நீங்கள் அங்கே போய் விளையாடுங்க அப்படின்னு சொன்னான் கெவின். உடனே பசங்க, நிஜமாவா மாமா, ரூம் ஃபுல்லாக பலூன் வருமா அப்படின்னு கேட்டா. அதுக்கு கெவின் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் பாப்பா கண்டிப்பாக வரும், உங்களுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் எல்லா குழந்தைங்களும் பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டாங்க. சரி, முதல்ல கடைக்கு போகலாம், நிறைய பலூன்ஸ் வாங்கிட்டு வரலாம், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க ஒரு நல்ல ரூமாக பார்த்து நிறைய பலூன்ஸை ஊதி தரலாம் அப்படின்னு சொல்லவும், ஏமாம்மா நீங்கள் கடைக்கு போகிறீங்களா, அப்போ நாங்களும் வரட்டுமா அப்படின்னு கேட்டா தியா. அதுக்கு இல்லை பாப்பா நாங்களே போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லவும், மாமா மாமா நாங்கள் கண்டிப்பாக வருவோம் அப்படின்னு அடம் பிடிச்சாங்க. சரி சரி கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கடைக்கு கூட்டிகிட்டு போனான் கெவின். குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க கேட்குற எல்லாத்தையுமே வாங்கி தந்தான் கெவின். ரொம்பவே செல்லம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நாங்கள் கடைக்கெல்லாம் போயிட்டு வெளியில் வரும்போது நாங்கள் ஒரு பொம்பளையை பார்த்தோம். அவங்க ரொம்பவே வித்தியாசமாக இருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாக தோணுச்சு. ஆனால் அதை எதுவுமே கண்டுக்காமல் நாங்கள் அப்படியே கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோம். குழந்தைங்க ஆசைப்பட்ட மாதிரியே ரூம் நிறைய பலூன்ஸை ஊத வச்சுட்டா எங்கள் எல்லாத்தையும். ஆனால் கெவின் மட்டும் ரொம்ப சோகமாகவே அந்த இடத்த விட்டு போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் நின்று இந்த குழந்தைங்க விளையாடுறத பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பித்தான். நான் அதை பார்த்து ஒரு நிமிஷம் அப்படியே யோசித்தேன். ஆமாம், அவன் லைஃப்பில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அதை யோசிச்சுக்கிட்டே என்னடா இன்னும் நீ அதையே யோசிச்சுட்டு இருக்கியா? நீ அதையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, அதை அப்படியே விட்டுடு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நான் சொல்லவும், எப்படிடா முடியும், என் வாழ்க்கையே இருண்டுடுச்சு, என்னால் முடியலை. இந்த குழந்தைங்க இருக்கும்போது எனக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது, ஆனால் நான் இங்கேருந்து போனதுக்கப்புறமா ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குடா, என் லைஃப்பில் நான் நிறைய இழந்துட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். இதை பார்த்த தியா, மாமா ஏன் அழுவுறீங்க, என்னாச்சு அப்படின்னு ரொம்ப க்யூட்டாகவே கேட்டான். அதுக்கு அவன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா, கண்ணில் தூசி விழுந்துருச்சு, அதான் மாமாவோட கண்ணு கலங்கிடுச்சு அப்படின்னு கெவின் சொன்னான். அதுக்கு தியா, பொய் சொல்லக்கூடாது, சாமி கண்ணை குத்துன்னு அம்மா சொன்னாங்க. எனக்கு தெரியும் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால தானே நீங்கள் அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அழுவுறீங்க, எல்லாமே எனக்கு தெரியும். கஷ்டம் வரும்போதும் சந்தோஷம் வரும்போதும் இதுவும் கடந்து போகும்னு சொல்லுங்கள், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு தியா சொன்னான். இதை கேட்ட கெவின் அவளை அப்படியே பார்த்துட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டான். எவ்வளோ க்யூட்டான ஒரு பொண்ணு இல்லை. சரி, அந்த டைமில் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு ராதா கூப்பிட்டா. உடனே தியாவும் சஞ்சீவும் டைனிங் டேபிளில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. இதை பார்த்த ராதா, பாப்பா மரியாதை கீழே இறங்கு, சேரில் உட்காரு அப்படின்னு சொல்லவும், அம்மா நம்ம என்ன பண்ணாலும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், நான் டிஃப்ரெண்ட்டாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ இப்போ நான் டிஃப்ரெண்ட்டாக உன்னை தாக்குவேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லவும், அப்படி மரியாதையாக சொல்லு, நாங்கள் இறங்கி உட்காருவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து உட்கார்ந்தா. என்னம்மா உனக்கு என் மேலே கொஞ்சம் கூட பாசமே இல்லை, அப்பா மட்டும்தான் என் மேலே உயிராக இருக்காரு, ம் நீயும் இருக்கியே அப்படின்னு குட்டி தியா சொல்ல, அப்படியா சரி சரி, உன் அப்பனை கூட்டிட்டு அப்படியே போயிடு, எனக்கு தேவையே இல்லை, நானாச்சும் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு ராதா சொன்னான். ஓ எங்களை போக சொல்லிட்டு நீ சந்தோஷமாக இருப்பியா? அதெல்லாம் போக முடியாது, உனக்கு லைஃப் லாங் என் தொல்லைதாம்மா அப்படின்னு சொல்லி சிரிக்க நானும் பயங்கரமாக சிரித்தேன். வாயாடி கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சாப்பிடுடி அப்படின்னு சொல்ல, வாயை மூட்டு எப்படிம்மா சாப்பிட முடியும் அப்படின்னு தியா கேட்டா. கடவுளே அப்படின்னு ராதா சொல்ல, அவரையாவது விட்டு வைமா அப்படின்னு அவ சொன்னான். எல்லாத்துக்கும் கம் கவுண்டர் பண்ணிகிட்டே இருந்தா இந்த தியா. இதோட வாயை பார்த்தீங்களாம்மா, வர வர ரொம்ப பேசுகிறா, அப்படியே வாயை தச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லவும், ஹலோ மேடம், பாட்டி நம்ம ஆளு தான், நீங்கள் என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பாட்டி எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லை பாட்டி அப்படின்னு கேட்டா. அதுக்கு அம்மா அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஆமாடி செல்லம் அப்படின்னு சொல்லவும், இவ திருந்தவே மாட்டா, சரி எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறினான். சஞ்சீவ் ரொம்பவே சுத்தமான பையன். ஆனால் இந்த தியா ரொம்ப வாயாடி. அவள் பிளேட்டில் இருக்கிறத சாப்பிடாம டைனிங் டேபிளை சுற்றி சுற்றி எல்லார்கிட்டேயும் வாயில் வாயில் ஒவ்வொரு வாயாக வாங்கிட்டு இருந்தா. அவள் ரொம்ப ஜாலியாக எல்லார்கிட்டேருந்தும் ஒரு வாய் வாங்கினதுக்கப்புறமா தான் அவள் அவள் தட்டில் இருக்கிறத சாப்பிட ஆரம்பித்தா. அதுவும் நல்ல புள்ள மாதிரியே உட்காந்து சாப்பிட்டானா பார்த்துக்கோங்களேன். இதை பார்த்த எல்லாரும், அட குட்டி சத்தம், என்ன நடிப்புடா, இந்த வயசுலேயே அது ஆஸ்கார் வாங்கிடும் போலியே அப்படின்னு கணேஷ் சொல்ல எல்லாருமே சிரித்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மொட்டை மாடியில் ஒரு ரவுண்டாக உட்காந்து பேச ஆரம்பித்தோம். அப்போ தான் ஃபர்ஸ்ட் டே காலேஜ், அங்கே கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பற்றியும் நாங்கள் பேசினோம். பல கதைகள், மறக்க முடியாத நினைவுகளாக நாங்கள் பேசினோம். காலேஜில் போர்டில் கிறுக்கி போடுறது, மீட்டிங் போடுறது ஜாலியாக இருக்கும். மற்றவங்க சாப்பாடை பிடுங்கி சாப்பிட்றது வரைக்கும் பண்ணுவோம். டீச்சர் பாடம் எடுக்கும்போது ராக்கெட்டு விடுறது, எக்ஸாம் டைமில் விழுந்து விழுந்து படிக்கிறது, இதெல்லாம் ஒரு அருமையான நினைவுகளாக எங்கள் மனசில் இருந்தது. காலேஜ் முதல் நாள் நான் அப்படியே உட்காந்துருந்தேன். ஒவ்வொருத்தரையாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். யாருக்கிட்டேயுமே நான் பேசலை. ஹேய் அப்படின்னு என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்தான். அவன்தான் இன்னைக்கு இத்தனை வருடமாக எனக்கு ஃப்ரெண்டாகவே மாறிட்டான். அப்புறம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருந்தோம். எங்கள் குரூப்லேயே ஒரு குரங்கு இருக்குது. அது வேறு யாரும் இல்லை, பாரதி தான். ரொம்பவே ஜாலியான நாட்கள் அது. நாங்கள் நாலு பேரும் எப்போவுமே நல்லா தான் இருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கையில் வந்த குரங்குனால எல்லாம் மாறிப்போச்சு அப்படின்னு கெவின் சொல்ல, யாரா மச்சான் அந்த குரங்கு அப்படின்னு பாரதி கேட்டான். வேறு யார், நீ தான் அப்படின்னு சொல்லவும் அவன் முறைச்சான். மறுபடியும் அவனுக்கு ரோஷம் வந்துருச்சு. எல்லாரும் சிரிச்சோம்ல, உடனடியாக மாடி மாடியில் இருக்க அந்த இதுக்கு மேலே ஏறி நின்றுட்டு நான் குதிக்க போகிறேன்டா அப்படின்னு சொன்னான். டேய், எத்தனை வாட்டிடா ஆசை காட்டுவ, குதிச்சிடேன்டா அப்படின்னு நான் சொன்னேன். இங்கே பாரு கிருஷ்ணா, விளையாடாத, நான் நிஜமாகவே குதிச்சிருவேன் அப்படின்னு சொன்னான். சரிடா குதிடா பார்ப்போம் அப்படின்னு நான் சொன்னேன். டேய், நான் நிஜமாகவே குதிச்சிருவேன்டா, அப்புறம் யாரும் அழக்கூடாது அப்படின்னு சொல்ல எனக்கு பொறுமை போயிடுச்சு. சாம கடுப்பாயிடுச்சு. எவ்வளோ நேரம்டா இதையே சொல்லிகிட்ருப்ப, போய் தொலை அப்படின்னு தள்ளி விட்டுட்டேன். தொடரும்.